எத்தனையோ சொல்வே புள்ளே தமிழிலேயே வார்த்தையிலே நான் கத்து குட்டி கவிஞன் தானே, கண்டுக்காத கஸ்தூரி மானே, கத்து குட்டி கவிஞன் தானே, கண்டுக்காத கஸ்தூரி மானே. பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பொட்டு வச்சே வட்ட நிலா போனதென்ன வீதி உலா, படபடக்கும் கோவில் புறாயே பரம்பரைக்கு ஏற்ற நிலா. நீ இருக்க வேணுமுல்ல நெஞ்சு குழி ஓரத்திலே, எந்த தேதி நீ தருவே இடம் முடிக்க காத்திருப்பேன். பட்டு சேலனியும் கட்டி மணவரைக்கு வாடி உள்ள, பட்டு சேலனியும் கட்டி மணவரைக்கு வாடி உள்ள, ஏ மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன், மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன். பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணியே உன்னால கவிஞ நானு தன்னால. பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. வண்ண நிலவை வாமா, வஞ்சி கொடியே வாமா, ஓடாத ரயிலே வாமா, உன்னை கட்டி பிடித்து
ஏய், உள்ள உள்ள போடா, உள்ளுக்கு போயிருக்கு போடா.
பிள்ளை போனா போயிட்டு போகுது. நமக்கு டெய்லி ஒரு பிள்ளை ஆத்தா, மகமாயி ஆத்தா, டெய்லி ஒரு பிள்ளை. ஆமா, இந்த பிள்ளை போனா என்ன, நாளைக்கு ஒரு பிள்ளை வரும், அது இப்படிதான் ஏமாத்திட்டு போவோம். அதுக்கெல்லாம் கவலை கவலைப்படக்கூடாது. சீரும் பாம்பை நம்பு, சிரிக்கும் பெண்ணை நம்பவே நம்பக்கூடாது. முக்கியமா ரெக்கார்டு சக்கரவர்த்தி ஏய் பூதி வைக்கக்கூடாது, வீட்டுக்கு போடுது. அதனால பொம்பளை பிள்ளையை நம்பி போனா கடைசியில ஒரு பொறிகண்ணு கூட வாங்க முடியாது உங்களை மாதிரி. அதனால மறைந்த மாமேதை நாரதர் உலகில் கொடி கட்டி பறந்து எப்பொழுது நம்மளையெல்லாம் விட்டு பிரிந்து சென்றிருந்தாலும் கூட அவர் புகழ் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மதுரையைச் சேர்ந்த அன்பு அண்ணன் முத்தப்பா அவர்கள் பாடலை பாடிவிட்டு பின்பு கதை துவங்கும் என்று சொல்லிக்கொண்டு ஹலோ ஹலோ ஹலோ. கண்ணை திறந்தா ஒளி இல்லை, களை எடுத்தா நடவல்ல, அடி உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல, மண்ணால் கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. கண்ணை திறந்தா ஒளி இல்ல, களை எடுத்தா நடவல்ல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசுல. மண்ணால் கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. அடி உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசுல, மண்ணால் கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. காதல் வந்தது ராசாத்தி, காதல் வந்தது கண்மணியே, காதல் வந்தது உன்னால, கவலை வந்தது பின்னால. காதல் வந்தது உன்னால, கவலை வந்தது பின்னால. ஜாதி மதமும் பார்த்து நாம பழகல, ஜாதி மதமும் பார்த்து நாம பழகல. சங்கரியே உனக்கு சொன்னா புரியல. கண்ணை திறந்தா ஒலி இல்ல, களை எடுத்தா நடவல்ல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசுல. மண்ணால் கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. உன்னை நினைச்சு கருவாச்சி, உன்னை நினைச்சு கண்மணியே, உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ள நோக அழுதனே. உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ள நோக அழுதனே. மாமா ஆசை மாமா என்று சொன்னதெல்லாம் உண்மையா? நம்ம காதலுக்கு புருஷன் ஒரு தொல்லையா? கண்ணை திறந்தா ஒலி இல்ல, தலை எடுத்தா நடவல்ல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசுல. மண்ணால் கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. ஊருக்கெல்லாம் ராசாத்தி, ஊருக்கெல்லாம் கண்மணிய, ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுனே. ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுனே. ஊருக்கெல்லாம் கேட்ட பாட்டு கருவாச்சி, ஊருக்கெல்லாம் கேட்ட பாட்டு கருவாச்சி. உனக்கு மட்டும் கேட்கலையா சாத்தி உள்ளமே உனக்கு தான், உசுரே உனக்கு தான், உள்ளமே உனக்கு தான், உசுரே உனக்கு தான். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லை. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், பெண்ணே மண்ணோடு போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்கு தான், உசுரே உனக்கு தான். இதுவரை கண்டுகளித்தது நகைச்சுவையில் ஒரு பகுதி. காத்தவராயன் நாடகத்தில் முதல் பகுதி துவக்கம். நன்றி, வணக்கம்.
விதிமுறை நாட்டின் நிலை தோங்கவே,
நீதிமுறை நாட்டில் நிலை தோங்கவே. ஆ ஆ ஆ
விதிமுறை நாட்டின் நிலை தோங்கவே நீயருள புரிவாய் பெருமானே. வேதங்கள் காணாத மலர்பாதமே,
வேதங்கள் காணாத மலர் பாதமே.
வேதங்கள் காணாத மலர்பாதமே, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, அது எந்தம் எல்லாரும் ஜோதியே. ஆண்டவனே எம்மை அளந்த ஞானதியே, ஆண்டவனே எம்மை அளந்த ஞானதியே, அது எந்தம் எல்லாரும் ஜோதியே. தந்தை சுற்றுமேனோ வந்த பாசம் தன்னை தந்ததெல்லாம் என்ப தந்ததுண்டோ ஐயா. தந்தை சுற்றுமேனும் வந்த பாசம் தன்னை தந்ததெல்லாம் என்ப தந்ததுண்டோ ஐயா. முந்தி என்ன வினைகள் செய்திருந்த முதி முந்தி என்ன வினைகள் செய்திருந்த புதினும் மூடர் என் பிழை தன்னை பொறுத்தாலுமே எந்த ஜென்மம் வரினும் ஜெகதீசனே,
ஜெகதீசனே,
எந்த ஜென்மம் வரினும் ஜெகதீசனே, உன்னை சிந்தித்திடும் வருந்தால் பெருமானே. அன்பு சிவம் இரண்டு ஒன்றல்லவோ,
அன்பு சிவம் இரண்டு ஒன்றல்லவோ.
அன்பு சிவம் இரண்டு ஒன்றல்லவோ. அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, அதியந்தம் இல்ல ஜோதியே. ஆண்டவனே எம்மை அலும் தயாநிதியே, ஆண்டவனே எம்மை அலும் தயாநிதியே, நீதிமுறை நாட்டின் நிலை தோங்கவே. அன்பு சார்ந்த பெரியவர்களே, ஆற்றல் மிக்க எதிர்மை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால சிங்கங்களே, சிங்கத்தை பெற்ற எனதருமை விவசாய பெறக்கூடிய மக்களே, இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழ் மணிகளே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் இதோ காத்தவராயன் நாடகத்தில் ஆரியப்பு ராஜநக வேடம் தாங்கி உங்கள் முன் வந்துள்ளேன். எங்கள் நாடகத்தில் சில குற்றம் குறைகள் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கை கொண்டு தாங்கள் வீட்டில் சிறுபிள்ளைகள் தவறு செய்தால் எவ்வாறு ஆதரித்து மன்னிப்பீர்களோ அதுபோல் எனக்கும் என்னை தந்த நடிகர்களுக்கும் உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் மிக மிக தேவையை கொண்டு உங்களது முதற்கத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அல்ல ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பனை வணங்கிவிட்டு பிறகு நான் கதைக்கு செல்கின்றேன். இருமுடிதாகி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ இருவினை தீர்க்கும் அந்த யமனையும் வெல்லோம் உன் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சாமியே சாமி சரணம்.
சபரிமலைக்கு ஹலோ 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 காலுக்கு மெத்தை ஐயப்போ ஹலோ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கே கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமி
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
நெய் அபிஷேகம் சாமிக்கே, கற்பூர தீபம் சாமிக்கே, ஐயப்பன் மார்களை கூடி கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவா, சபரிமலைக்கு சென்றிடுவா. சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி,
கார்த்திகை மாதம்
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே என்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து திருமுடி எடுத்து இருமேலிவன் ஒருவனதாகி பேட்டை துள் அருமை நண்பராம தொழுது ஐயனை நாடி சென்றிடுவார் சபரிமலைக்கு. சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவா, ஐயன் சஞ்சலம் என்னை ஏறிடுவான்.
ஐயன் ஏறிடுவா.
நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் தந்திடுவான். காலமெல்லாம் நமக்கே அருள் காவலனாகிருப்பான். ஏக பலந்தா பாத பலந்தா ஏக பலந்தா என்றால் அவரும் ஏதத்தை தந்திடுவார்.
பாத பலந்தா ஏக பலந்தா.
பாத பலந்தா என்றால் அவரும் பாதையை காட்டிடுவார், தன் பாதையை காட்டிடுவார். சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
அழுதை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்து செல்வா, வழிகாட்டிடவே வந்திடுவோம் ஐயன் வன்புலி மேலே ஏறிடுவான். நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் தந்திடுவான். காலமெல்லாம் அருள் காவலனாயிருப்பான். ஏக பலந்தான் பாத பலந்தான் ஏக பலந்தா என்றால் அவரும் ஏதத்தை தந்திடுவான்.
பாத பலந்தான் ஏக பலந்தான்
பாத பலந்தா என்றால் பாதையை காட்டிடுவான் சாமி.
ஐயப்பா.